ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் ரம்ஜான் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கு 250லேருந்து 450 முடிய இருக்கும். எப்பயும் சொல்கிறது தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் பொங்கல்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed தான். இப்போ நீங்கள் பார்க்குற பூனம் சாரி கலெக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு வீவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் அவங்களோட ரிக்வஸ்ட் வீடியோ தான். அவங்க ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருந்தாங்க. அக்கா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கு பைப்பிங் வச்சது ஒர்க் வச்ச மாதிரி பூனம் சாரி போடுங்கன்ற அந்த சாரி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது ரேட் ஆக்சுவலி ரேட்டு பார்த்தீங்கன்னா 250லேருந்து 450 முடிய இருக்குது. அண்டு வித் ப்ளவுஸோடு இருக்கும். இந்த சமைக்கையில் வச்சுருக்கு பார்த்தீங்களா, இதில் எல்லா கலெக்ஷன் இருக்குது. பூவில் டிசைன் வச்சுருக்கோம், இல்லாட்டி பார்டர் கொடுத்துருப்பாங்க, அந்த கட் ஒர்க் மாதிரி வந்திருக்கும் பல்லுல, அந்த மாதிரிலாம் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு நார்மலாக இன்றைக்கி பார்க்குற பூனம் சாரி கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ரம்ஜான் ஸ்பெஷலில் வந்து லோ ப்ரைஸில் ரொம்ப கம்மி விலையில் இந்த கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா வாங்கிட்டு வரலாம். இது ரெகுலர் யூஸ், வீட்டுக்கு கட்டுறதுக்கு உடுத்து மாற்றுக்கு நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கட்டுறதுக்கு தகுந்த மாதிரி சாரிக்கலாம். இதில் க்ரீன் ரெட் எல்லோலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு நீங்கள் ஒரு வெள்ளி செவ்வாய்க்கு வீட்டில் சாமி கும்பிட்றப்ப அந்த மாதிரி டார்க் கலர்ஸில் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கலர் சாரீஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். இதை காட்டிலும் இன்னும் கரவான சாரீஸ் கலெக்ஷனாக இருக்குது. நம்ம எப்பயும் சொல்கிறதான், நீங்கள் போனீங்கன்னா ஹேங்கரில் போட்டாங்கன்னு எடுத்து பார்க்கணும்னு சொல்லலாம். அப்போ தான் தெரியும் என்னென்ன சாரி என்ன ரேட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் போட்டிருக்கிறத காட்டிலும் விலை கூட இருக்கும், குறவாகவும் இருக்கும். நீங்கள் எடுத்து பார்க்கணும். அதில் போட்டிருக்காங்கன்னா அதை காட்டிலும் எடுத்து பார்க்கணும். இப்போ கூட இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த மார்பிள் சைடில் முதல்ல போட்டிருந்து அதெல்லாம் இதில் தூக்கி போட்டு வச்சுருந்தாங்க. 194 இது அது. இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கம்மி விலை, இருக்கிறதுலே கம்மி விலை தான். 180லேருந்து 300 முடிய இருக்கும் இந்த பூனம் சாரீஸ் எல்லாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு 180 ரூபாலேருந்து 300 ரூபா முடிய இருக்குது பூனம் சாரிக்குன்னு. அந்த மல்டி கலர் தூக்கி இங்கேயும் போட்டிருப்பாங்க. ஆல்ரெடி வீடியோவில் காட்டிருப்பேன், அதிலே இருந்திருக்கும். ஏன்னா தூக்கி தூக்கி எடுத்து பார்த்துட்டு போட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன் இந்த பூனம் சாரி கலெக்ஷனில் எடுத்து பார்க்குறாங்களே, எடுப்புமா எடுப்புமா, இதுக்கு அதை பெட்ரு அதுக்கு இது பெட்ரு சொல்லி எடுத்து பார்ப்பாங்களே. இங்கே பார்க்குறப்ப கம்மியாக இருக்குமா, சரி நான் அங்கேருந்து எடுத்துக்கொண்டு இங்கே போட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் போடுவாங்க இந்த சாரி எல்லாமே. இந்த ஒயிட்லேயே மார்வல் தான், அந்த ஒயிட் கலர் இருக்குல்ல அது வந்து மார்வல் தான் 194. அதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. ஒயிட்லேயே வந்து கலர்ஸ் நிறையா இருக்குது. சூப்பராக இருக்கும், வேறு லெவல்னு சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். எல்லா பூனம் சாரிலையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வித்து ப்ளவுஸோடே இருக்கும். சரியா? இது சொன்ன மாதிரி ரெகுலர் யூஸ் சொல்லியிருக்கிறேன். ரொம்ப கம்மியான விலையில் இருக்கும். இந்த மாதிரி உடுத்து மாற்றுக்கு எடுக்கணும்னு சொன்னால் இங்கே வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டு பாவாடை சட்டை தாவணியெல்லாம் போன வீடியோவில் போட்டிருந்தேன், பார்க்காதவங்க பாருங்கள். இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே இதில் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.